எங்கள் அப்பா வந்து எப்போவுமே ஒன்று சொல்லுவார், பிச்சைக்காரங்க ரெண்டு இடத்துல தான் இருப்பாங்க. ஒன்று கோயிலில், ரெண்டாவது தெருவில். பிச்சைக்காரங்க பின்ன என்ன காட்டிலேயே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட சொல்லுவேன். ஆனால் அதுக்கு அவர் வந்து ஒரு கருத்து சொல்லுவார். தெரு தெரு அப்படின்னா மக்களுடைய பணம், மக்களுடைய பணம் அது எந்த விதத்தில் வாங்கி யார் சாப்பிட்டாங்க அப்படின்னாலும் அவங்க வந்து தெருவில் பிச்சை எடுத்து அவங்க இந்த ஜென்மத்தில் அவங்க சாப்பிட்ற அளவுக்கு அவங்க சம்பாரித்து 2-3 ஜென்மம் பிச்சைக்காரங்களாக வாழ்ந்து அந்த கடனை கட்டணுமா. கோயில் சொத்து, கோயில் சொத்துங்கிறதுல எந்த விதத்தில் யார் சாப்பிட்டாலும், ஏன்னா மக்கள் பணம் அப்படிங்கிறதும் கோயில் பணம் அப்படிங்கிறது மட்டும்தான் மக்களால் சாப்பிட முடியும், வேறு எந்த வகையிலையும் பணம் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதனால் கோயில் சொத்து சாப்பிட்டாலுமே கோயிலில் உட்காந்து பிச்சை எடுத்து எவ்வளோ பணம் இவங்க சுருட்டி சாப்பிட்டாங்களோ, சேர்த்து வச்சுட்டு போனாங்களோ அவ்வளோ பணம் பிச்சை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது கோடிக்கணக்கில் திருடுவாங்க, கோடிக்கணக்கில் பண்ணுவாங்க. ஆனால் பிச்சை வந்து கோடிக்கணக்கிலேயே ஒரு ஜென்மமே எடுத்தால் கூட கோடிக்கணக்கில் எடுக்க முடியாது, அவங்க வயிற்றுக்கு தானே பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அதே மாதிரி வயிற்றுக்கே எடுத்து எடுத்து 4-5 ஜென்மம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். இந்த என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் பிச்சைக்காரங்களை பார்க்கும்போதெல்லாம் இவங்க போன ஜென்மத்தில் சுரண்டவங்களாக இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும்.